வாழ்க வளமுடன். நான் யார் தத்துவ விளக்கத்தில் மனித பிறவியின் நீளம் குறித்து அருட்தந்தை அவர்களின் நகைச்சுவை தேன் நாம் சுவைக்க. சிவம் பெரிதா வைணவம் பெரிதா என வாதப்போர் நடந்து கொண்டிருந்த காலம் அது. ஒரு புலவர், கண்ணபெருமானே, கடவுளிலும் நீ அதிகம், உன்னிலும் நான் அதிகம் என்று கூறினார். என்ன இறைவா, உன்னிலும் நான் அதிகம்? புலவர் கூறுவது என்ன? சிவனுக்கோ ஒரு பிறப்பு, உன் பிறப்போ பத்து, அதாவது தசாவதாரம், என் பிறப்போ என்ன தொலையாதே. நீளும் பிறவி தொடரில் கணக்கில் இறைவா உன்னிலும் நான் அதிகம். போதும் போதும் பிறவிப்பிணி நீங்க ஏற்ற வழிகாட்டு, ஏற்கும் வழிகாட்டு. நான் யார் என உள்நாடி அமைதி பெற அன்பு வழி காட்டு.